அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இப்போ வந்திருக்கிறது நாகூரில் இருந்து பீச் பக்கமாக இருக்கக்கூடிய சில்லடி தர்கா அப்படின்னுங்கிற இடத்துக்கு தான் நான் இப்போ வந்திருக்கேன். இந்த தர்கா நாகூரில் இருந்து குளத்து வழியாக நம்ம நடந்து வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் தூரத்தில், அதாவது ஒரு 10 நிமிஷம் வாக்கு தான் நம்ம இந்த தர்காவுக்கு வந்துடலாம். இந்த தர்கா வந்து தவத்தினால உருவாகின தர்கா அப்படின்னு சொல்லலாம். ஹஜ்ரத் நாகூர் காதிர் வலி அவர்கள் வந்து இந்த இடத்துல 40 நாட்கள் தவம் இருந்த இடம்தான் இந்த சில்லடி தர்கா அப்படின்னு சொல்கிற இந்த தர்கா. இந்த குறியீடு காட்டப்பட்டிருக்கிற இந்த இடத்துல தான் நாகூர் ஆண்டவர் 40 நாட்கள் தவம் இருந்தார். அதன் மகிமையே வந்து இந்த இடத்துல வந்து நிலச்சி இன்னைக்கு வரைக்கும் நிற்குது. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு ஸ்டோரி இருக்குது. என்ன கதை அப்படின்னா, நாகூர் ஆண்டவர் தவம் இருந்த சமயத்தில் அப்போ ஒரு நாள் கப்பல் பின்னாடி வந்துக்கிட்டு இருந்திருக்கு. அப்போ அவர் வந்து முடி திருத்தம் செஞ்சுக்கிட்டு இருந்தார் கண்ணாடியை பார்த்து. அப்போ அந்த கப்பல் வந்து ஓட்ட விழுந்து மூழ்கிற நிலைமையில கடலில் இருந்தபோது நாகூர் ஆண்டவர் இங்கிருந்து அல்லாட்ட துவா சேர்ந்து தன்னுடைய முடி திருத்தம் செய்து கொண்டிருந்த அந்த கண்ணாடியை தூக்கி அப்படியே பின்னாடி வீசினார். அந்த ஓட்ட விழுந்த அந்த கப்பலில் அது அடைக்கப்பட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து காப்பாற்றப்பட்டாங்க. அல்லாஹ்வுடைய பேரருளை கொண்டு நாகூர் ஆண்டவர் துவா பரக்கத்தை கொண்டு அது நடந்த அந்த சம்பவம் வந்து இன்று வரைக்கும் நம்பப்படுகின்ற பேர் உண்மை. இது வந்து கட்டுக்கதை கிடையாது, நிஜமாக நடந்த உண்மை இது. இது நம்ப முடியுமா? தன்னுடைய முதுகு திருத்தம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த கண்ணாடியை தூக்கி பின்னாடி வீசினதுனால அந்த கப்பலுடைய ஓட்டை அடைந்ததா? இதெல்லாம் நம்பக்கூடியதான்னு கேட்டால் இது வந்து 500 வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். அவருக்கு வந்து 100% அல்லாஹ்வை மட்டுமே நினைத்த ஒரு இறைநேசர். அவருடைய துவா பரக்கத்தை கொண்டு கண்டிப்பான முறையில் நடக்கக்கூடிய கராமத்து தான் இது. தஞ்சாவூர் மன்னர் நோய்வாய்ப்பட்டு இருந்தபோது என்னன்னு தெரியாத போது ஒரு புறாவுடைய இதில் இருந்து ஊசியை எடுத்து செய்வினியை குணம் பண்ணியவர் தான் நாகூர் ஆண்டவர். அந்த காலகட்டத்தில் தஞ்சை மன்னர் கொடுத்த நிலைமை இன்னைக்கு நாகூர் தர்காவாக இருக்குது. அப்படிப்பட்ட மகத்தான ஒரு இறைநேசராக இருக்கக்கூடிய நாகூர் ஆண்டவர் இந்த இடத்துல வந்து 40 நாட்கள் தவம் இருந்த சமயத்தில் நடந்த ஒரு சம்பவம் தான் அந்த கண்ணாடியை கொண்டு கப்பலால் அடைக்கப்பட்ட அந்த ஒரு சம்பவம். இது முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம்.
நாகூர் ஆண்டவர் தவம் செய்த இடம் வந்து இன்றளவும் பேணி காக்கப்பட்டு மக்களால் அந்த இடத்துக்கு ஜியாரத்து செய்யப்பட்டு அவரை நினைவு கொண்டு இந்த இடம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வருகை தரும் மக்களால் நினைவு கூறப்படுகின்றது. இப்போது நாகூர் ஆண்டவருடைய இடத்துக்கு பக்கத்தில் அவர் வந்து அங்கே உபயோகித்த கிணறு இருக்குது. அதுதான் அந்த கிணறை நம்ம பார்க்க போகிறோம். இந்த கிணறு வந்து நாகூர் ஆண்டவர் 40 நாட்கள் தவம் செய்த இடத்திற்கு பக்கத்திலே இந்த கிணறு இருக்குது. இதுதான் அந்த கிணறு. இந்த கிணறுக்கு எப்படியும் 300-400 வருடங்கள் வயது இருக்கும். இதுதான் நாகூர் ஆண்டவர் உபயோகித்த கிணறு. நாகூர் ஆண்டவர் 40 நாட்கள் தவம் செய்த இடத்திற்கு பின்னாடி ஒரு அவுலியா அடங்கியிருக்காங்க. அவங்க பெயர் ஹல்ரத் ஒலி பக்தாத் ரலியுல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள். அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியல, பட் இதுதான் அவங்களுடைய புனித மஜார். பக்தாது ரலியுல்லாஹு தாலா அன்ஹு அவர்களை தொடர்ந்து அவங்கள ஜியாரத்து செய்துட்டு அங்கிருந்து கிளம்பி பீச் பக்கம் ஒரு நடையாக நடந்து பீச்சை பார்க்க போயிருந்தேன். ஸோ ஏற்கனவே பீச்சை பற்றின வீடியோ நான் எடுத்திருக்கேன் ஃபுல்லாக. இருந்தாலும் திருப்பியும் ஒரு முறை பீச்சை எடுப்போம், பீச்சுக்கு போவோம் அப்படின்னுங்கிற ஒரு எண்ணத்தோட பீச்சுக்கு இங்கேருந்து கிளம்பி போனேன்.
ஸோ பீச்சை பார்த்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் பசங்களை பார்த்து என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் ஒரு ஹாய் சொல்லுங்கடா அப்படின்னு சொன்னேன். ஆனால் கடைசி வரைக்கும் ஹாய் சொல்லலை. அதுக்கப்புறம் அவன் ஹாய் சொன்னான். ஏதோ ஒரு சிம்பிள் ஆஃப் லவ்வை வாங்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட ஒரு அன்பையும் வாங்கினதுக்கப்புறம் சில்லடி தர்காவை பார்த்தேன். இங்கேருந்து அவருடைய துவா பர்க்கத்து கொண்டு தான் இந்த இடத்துக்கு நான் வந்தேன். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ்வுடைய பேரருள் கொண்டு இந்த இடத்துக்கு வந்தேன். பசங்களோட அப்பா உட்காந்துருந்தார் ஒரு பட்டத்தை பிடிச்சிட்டு. அந்த பட்டத்தையும் ஒரு ஷாட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க அப்பாவையும் அவங்க குழந்தையும் ஒரு ஷாட் எடுத்துகிட்டு சந்தோஷத்தோடு இந்த இடத்துலேருந்து விடைபெற்றேன். ஸோ கடல் வந்து அதே நிலமையில தான் இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் மாற்றங்கள் கொஞ்சம் எல்லாமே இந்த இடத்துல இருந்தது. ஸோ டோட்டலி இந்த இடத்த நல்லபடியாக என்ஜாய் பண்ண முடிஞ்சது. இது சாதாரணமாக சில்லடி தர்காவை மட்டும் பார்க்க வர்றதுக்கான இடம் இல்லை. இங்கே வந்தால் கண்டிப்பாக இந்த கடல்லே நம்ம குளிச்சுட்டு போகலாம். எல்லோரும் சந்தோஷமாக இந்த இடத்துக்கு வராங்க. அவங்களுடைய ஃபேமிலியோடு இருந்து சில்லடி தர்காவில் ஜியாரத்து செஞ்சுட்டு இந்த இடத்துல கொஞ்சம் நேரம் இருந்து ரிலாக்ஸ் ஆகிட்டும் போகிறாங்க.
இன்னும் விடை பெற்று போகலை. இந்த ரெண்டு தர்காவையும் தொடர்ந்து அதுக்கப்புறம் பீச்சுக்கு அப்புறம் நடந்து வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு தர்கா இருக்குது. முதல்ல இந்த தர்காவை ஏன் எடுக்கலை அப்படின்னா, சில்லடி தர்கா நாகூர் ஆண்டவர் தவம் செய்த அந்த தர்காவை எடுத்ததுக்கப்புறம் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சதுனால தான். அந்த ரயில் கிராசிங்க்கு அப்புறம் இந்த தர்கா வந்து பக்கத்திலே இருக்குது. இந்த தர்காவில் இருக்கக்கூடிய அவுலியா அவர்களுடைய பெயர் வந்து ஹாஜி ஹுசைன் குணங்குடி பாபா அவர்கள். இவங்க வந்து இறைநேசர் குணங்குடி மஸ்தான் அவர்களுடைய வழித்தோன்றல் அவர்கள். பெரும்பாலும் யாரும் பாபாவுடைய தர்காவுக்குள்ளே முதல்ல ஏறுறது கிடையாது, டைரெக்டாக சில்லடி தர்காவுக்கு போயிடுவாங்க. ஆனால் சில பேர் வந்து பாபாவை பார்த்தோன்னே உள்ளே போயிடுறாங்க. அதுதான் பாபாவுடைய அழைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. கராமத்துடைய அவுலியா இவர்கள். அந்த கராமத்து என்னென்னு நீங்கள் இங்கே வந்து கண்டிப்பான முறையில் தெரிஞ்சுக்கங்க. ஸோ சில்லடி தர்கா, அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கக்கூடிய பக்தாத் அலி அவர்களுடைய தர்காவை தொடர்ந்து அதுக்கப்புறம் நம்ம நடந்து வந்தோம்னா இந்த பாபாவுடைய தர்கா இருக்குது. கண்டிப்பான முறையில் வந்து ஜியாரத்து செய்து கொண்டு செல்லுங்கள். எல்லா வளமும் எல்லா மக்களுக்கும் இறை நேசர்களுடைய துவா பரக்கத்து கொண்டு இறைவனுடைய பேரருள் புரிய பொழிய இறைவன் வழி செய்யட்டும். கண்டிப்பாக எனக்காகவும் துவா செய்யுங்க. அதே மாதிரி இந்த ஜியாரத்து செஞ்சு நீங்களும் நன்மை பெறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.